ஓ சரவணோ சரவண பதவோ சூதின் உணவாசை பொதுத்திருப்புகள் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா வேல் முருகாவேல் வேல் முருகாவேல் வேல் வேல் முருகாவேல் வேல் ചൂതി ഉണവാസൈതനിലേ ചുഴലൂമീനതെന തൂസു അഴകാന വടിവതാലേ ചൂതമുടൻ നേരമെന മാതർ നസൈതേടുപൊരു ആസൈതമിലേ ചുഴലേ വരുകാല ആദിവിതിയോട് പിഴാദേടിതനയേ കുരുഹി വരുപോത് ஆதிமுருக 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 எனவும் ஆதிமுருகா நினைவு தருவாயே ஓதமுகில் நாடுகிறி ஏறுபட வாழச்சுரர் ஓலமிடவே அயில் கொடு அமராடி ஓம் நம குரு பாதமதிலே பணியும் யோகமயிலா அமலை மகிழ்வாலா நாத ரகுராம அரிமாயன் மருகா புவன நாடும் அடியார்கள் மனதுரைவோனே ஞானசுர ஆனை கணவா முருகனே அமரர் நாடு பெற வாழ அருள் பெருமாளே வேல் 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 முருகா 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 வேல் முருகா வேல் முருகா வேல் ஆதி விதியோடு பிறழாத வகை தேடி எனதாவிதனையே குருகி வருபோது ஆதிமுருகா ஆதி முருகா எனவும் முருகா நினைவு தருவாயே நாடு பெற அருள் பெருமாளே வேல்முருகாவேல் முருகாவேல் முருகாவேல் வேல்முருகாவேல் முருகாவேல் முருகாவேல் வடிவேல் முருகனுக்கு சூதின் என துவங்கும் பொது திருப்புகள் சூதின் உணவாசிதனிலே சுழலும் மீன் அதன தூசு அழகான வடிவதனாலே சூதாக வஞ்சனையாக வைக்கப்பட்ட தூண்டியில் உள்ள உணவை உண்ணும் ஆசையிலே சுழன்று வரும் மீன் போல தூசு ஆடையின் அழகுடனே கூடிய உருவத்தினாலே சூதம் உடல் நேரும் என மாதர் நசை தேடு பொருளாசி தமிழே சுழல வரு காலன் சூதம் மான் தளிரின் நிறத்தை உடல் நிறம் ஒக்கும் என்று மகிழ்ந்து பெண்கள் மீதுள்ள காம இச்சை காரணமாக தேடும் பொருளாசிகளிலே மனம் அலைச்சல் வரும் நாளிலே வருகின்ற காலன் ஆதி விதியோடு பெறழாத வகை தேடி எனது ஆவிதனையே குறுகி வருபோது ஆதியில் முதலில் பிரம்மனால் எழுதப்பட்ட விதிக்கு தவறாத வகையிலே விதி எழுத்துப்படி என்னை தேடி என்னுடைய ஆவியை பற்றி அணுகி வரும்பொழுது ஆதிமுருகா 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 எனவும் நினைவு தருவாயே ஆதிமுருகா ஆதிமுருகா என்று கூற ஆதிமுருகா அந்த ஞாபகத்தை எனத் தர வேண்டுகிறேன் ஓதுமுகாடுகி ஏறுபட அசுரர் ஓலமிடவே அயில்கொடு அமராடி ஓதம் ஈரமுள்ள முகில் மேகம் ஆடு பரவிச் செல்லும் கிரௌஞ்சமலை ஏறுபட பொடிபட வாழ்ந்திருந்த அல்லது ஆள் அசுரர் தமது வாழ்க்கை ஆழ்ந்து அழிய நின்ற அசுரர்கள் பயந்து கூச்சலிட வேல்கொண்டு போர் புரிந்தவனே ஓ நம சிவாய குரு பாதமதிலே பணியும் யோகமயிலா அமலை மகிழ்வாலா ஓம் நமசிவாய சிவாய எனப்படும் பஞ்சாட்சரத்துக்கு உட்பொருளானவரான குருமூர்த்தியாம் சிவன் உனது திருவடிகளில் பணியும்படியான உயர்நிலையைக் கொண்ட மயிலா அல்லது குருமூர்த்தியாம் சிவனது திருவடியிலே பணிந்து பூசித்த யோக மயிலா உற்சாகத்தை தகுதியை கொண்ட மயிலனே மலமற்றவளாம் தேவி மகிழும் குழந்தையே நாத ரகுராம அரிமாயன் மருகா புவன நாடுமடியார்கள் மனது உரைபோனே நாத தலைவனே ரகுராமராம் திருமாலாம் மாயனுடைய மருகனே பூமியில் உன்னை விரும்பி போற்றும் அடியார்களின் மனத்திடத்தே உறைபவனே ஆனை முருகனே அமரர் நாடு பெற வாழ அருள் பெருமாளே ஞானஸ்வரூபியாம் சுர ஆணை தேவசேனையின் கணவனே முருகனே தேவர்கள் தமது நாட்டினை புன்னுலகத்தை பெற்று வாழ அருள் புரிந்த பெருமாளே பிரம்மனால் எழுதப்பட்ட விதிக்கு தவறாத வகையிலே என்னை தேடி என்னுடைய ஆவியைப் பற்ற காலன் அணுகி வரும்பொழுது ஆதிமுருகா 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 என்று கூற ஆதிமுருகா அந்த ஞாபகத்தை ஓம் வேண்டுகிறேன்